ஆமா மாப்பிள்ள, எனக்கு என்னவோ இந்த கல்யாணத்துக்கு கண்ணன் தடையா இருப்பான்னு, அவனை இந்த அரவிந்த் கடத்தி வச்சிருப்பான்னு எனக்கு தோணுது.
ஆமாம்மா, அரவிந்த் எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான்.
இவன் மேல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் பெட்டர்னு தோன்றது. என்ன அப்புறம் ஏதாவது விபரீதம் நடந்து வருத்தப்படுறதுல புண்ணியம் இல்லையே.
அதுக்கு தான் மாமா ஒத்துக்க மாட்டேங்கிறாரே.
அவனை விடுப்பா, எனக்கு இப்ப கண்ணன் கிடைக்கணும். நாளைக்கு நடக்க போற அரவிந்த் ருக்கு கல்யாணம் நிக்கணும், அவ்வளவுதான்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
ருக்கு ஃப்ரெண்டோட ஃபாதர் ஒரு ஐஜி. அவரை ஒரு தடவை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கான். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி வலுக்கட்டாயமா ஒரு கல்யாணம் நடக்கிறதுன்னு ரங்கநாதன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ம் சரி, வாங்க போலாம்.
சரிம்மா.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அந்த சஹிராபானு பத்தி தான்.
யாரு சுனாமி வந்ததுல எல்லாரையும் பறி கொடுத்துட்டு நாகப்பட்டினம்ல கொண்டு சேர்த்தாங்களே அந்த குழந்தையா? அவங்களுக்கு என்னம்மா?
நைட்ல திடீர்னு எந்திரிச்சு அத்தா அத்தான்னு கத்துறா. பச்சை புள்ள, பார்க்க முடியல துரை. உடம்புல அப்படியே ஆடிப்போச்சு. துரை,
என்னம்மா?
அந்த சாமி மேல பயங்கர கோபம் வருது.
அம்மா காப்பி ஆறுது, சாப்பிடுங்கம்மா. அம்மா, கண்ணப்பனை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு விசாரிக்க போயிருந்தேன். சாவடியிலிருந்து சாராய கடை வரைக்கும் ஃபுல்லாக விசாரிச்சுட்டேன்.
ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
சுத்த காவாலிப்பாய் வாழ்க்கையில வாழ்ந்திருக்கானுவோ. ஆமாம்மா, குடி சீட்டு வம்பு தும்புன்னு ஒரே அளப்பரியான். கண்ணப்பனுக்கு பைத்தியம் பிடிச்சதுலேருந்து பார்த்தாவும் அதே மாதிரி ஆக பார்த்துருக்கான்.
புரியுற மாதிரி சொல்லு.
கண்ணப்பனுக்கு உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிருச்சு, இவனுக்கு கண்ணப்பன் பைத்தியம் பிடிச்சிருச்சு. கண்ணப்பா கண்ணப்பான்னு ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் ஒரே அலைச்சலா அலைஞ்சிருக்கான். திடீர் திடீர்னு பார்த்தா காணாம போயிடுவானா. கோத்தகிரி பக்கம் அவங்க அக்கா வீடு இருக்கான், அங்கதான் போயிருப்பான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க.
சமீபத்துல கண்ணப்பன் அங்கிள் இங்க வந்துட்டு போன மாதிரி ஏதாவது?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூரியகலா கல்லறையில விளக்கேத்தி பூ போட்டிருக்கு.
கண்ணப்பன் அங்கிளா?
பாதி பேர் அப்படியும் பாதி பேர் பார்த்தான்னு பேசிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா சுந்தரம் தான் வந்து விளக்கேத்திட்டு போயிருக்காராம்.
சுந்தர சாரை பத்தி நமக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது? கண்ணப்பன் அங்கிள் இல்ல பார்த்தா பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
பெருசா எதுவும் கிடைக்கலம்மா.
அப்போ அலைஞ்சது வெட்டின்னு சொல்லு.
இல்லம்மா, கூடிய சீக்கிரம் நல்ல தகவலா சொல்றேன்.
அம்மா தாயே, என் புள்ள கண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்து. அப்படி என் குடும்பத்திலிருந்து உனக்கு ஒரு உயிர் வேணும்னா நான் இருக்கேன். என் உயிரை எடுத்துக்க, என் புள்ளைய விட்டுடு. அம்மா, என் புள்ள நல்லபடியா திரும்பி வந்துட்டா நான் உனக்கு தங்க கிரீடம் செஞ்சு சாத்துறேன். என் பிரார்த்தனையை நிறைவேத்து. என் கண்ணனை என்கிட்ட கொடுத்துருமா.
பத்மஜா, ஏம்மா இப்படி பயப்படுற? கண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, அவன் நல்லபடியா திரும்பி வருவான். நீ வேண்டினது பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
இல்லம்மா, எனக்கு ஏன் இப்படி ஒரு கனவு வரணும்? கனவு வந்த நேரத்துல கண்ணை ஏன் காணாம போகணும்? எனக்கு என்னமோ இது அபசகுனமா படுறது.
முன்ன கூட யாரையோ தேடிட்டு போயிட்டு நல்லபடியா தானே திரும்பி வந்தான். அதே மாதிரி திரும்பி வந்துடுவான் பாரு. நீ கவலைப்படாதம்மா.
முன்னெல்லாம் போகும்போது என்னண்ட சொல்லாம போக மாட்டான். எப்பவும் என்னண்ட சொல்லிட்டு தான் போவான். அப்படியே போனாலும் எனக்கு தகவல் கொடுப்பான், போன் பண்ணுவான். இப்ப ஒரு தகவலும் கிடைக்கலையே, என்ன பண்ணுவேன்?
ஏதாவது அவசர காரியமா இருந்திருக்கும், அதான் போயிருப்பான். திரும்பி வந்தோன்னா அவன் காரணத்தை சொன்னதும் நீ ஏன்டா இதுக்காக புலம்பினோன்னு வெக்கப்பட போற பாரு.
என்னை இப்படி கஷ்டப்படுத்தினதுக்காக அவன் தான் வெக்கப்படணும். என்னை கஷ்டப்படுத்துறதே அவனுக்கு பொழப்பா போயிடுத்து. அம்மா, ஏம்மா, என் கண்ணனுக்கு ஒன்னும் ஆகாதில்ல?
எத்தனை தடவைம்மா சொல்றது? இத பாரு, தெய்வத்தின் பேர்ல நம்பிக்கவே நம்பிக்கை தான் பலம். கண்ணனோட ஜாதக பிரகாரம் அவன் 100 ஆயுசு இருப்பான்னு இருக்கு. நீ ஏன் கவலைப்படுற? வா, வீட்டுக்கு போலாம். வா.
சார், இன்ஸ்பெக்டர் பத்மநாபன் இருக்காரா? அவரை பார்க்கணும்.
நீங்கள் யார், என்ன விஷயமா பார்க்கணும்?
இல்லை சார், அவருக்கு என்ன நல்லா தெரியும். எங்கள் ஃபேமிலியில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான்.
அவர் டியூட்டி விஷயமா வெளியே போயிருக்காரு.
அவர் எப்போ வருவாருன்னு சொன்னீங்கன்னா நான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறேன்.
இல்லை சார், அவர் இப்போ வர மாட்டார். PM வரதால அவருக்கு ஸ்பெஷல் டியூட்டி போட்டிருக்காங்க. அநேகமாக நாளைக்கு காலைல தான் வருவார்.
போலாமா மாப்பிள்ள?
சரி சார், அப்போ நாங்கள் வரோம்.
சார் ஒரு நிமிஷம், உங்களோட பேர் அட்ரஸ் நோட் பண்ணிட்டு போங்க. சார் வந்தோடனே சொல்கிறேன்.
ஓகே ஓகே சார், நாங்கள் வரோம்.
Okay sir.
என்ன மாப்பிள்ள, ருக்கு விஷயத்துல எல்லாமே டிலே ஆறுது. இப்போ என்ன பண்றது? பத்மஜா ஆத்துக்கு போன உடனே கேட்பலே.
இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா இன்ஸ்பெக்டர் இருந்தால் தான் வேலையாகும். காலையில் தான் வருவாராம். நம்ம காலையிலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துப்போம். இப்போ போய் அவங்கள சமாதானப்படுத்துவோம் வாங்க.
ஏன்னா எங்க அண்ணா எங்க இருக்கார்? ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இல்லை கோதை, இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல.
என்னப்பா அது எல்லாம் மர்மமா இருக்கு? கண்ணை ஒன்றும் சின்ன குழந்தை இல்லையே இந்த மாதிரி காணாம போறதுக்கு. இந்த பாரு, ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றத பார்த்தா ஏதாவது நடக்க கூடாது நடந்திருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குண்ணா.
அம்மா, நீ வீணா கற்பனை பண்ணாத. தப்பாலாம் எதுவும் நடந்திருக்காது.
ஏன்னா நம்ம வேணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து பாப்போமா?
எங்கேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது? அவங்க 1008 கேள்வி கேட்பாங்க. இதுக்கு நாமளே தேடி பார்க்கறது பெட்டர்.
சம்மந்தி சுந்தரம் குடும்பத்துக்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லணும்.
ஆமாண்ணா, கண்ணன் ரொம்ப நல்லவன். ஏன் ராஜா, கண்ணனுக்கு யாராவது எதிரிங்க இருந்து அவங்களால அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ?
டேய், நேக்கும் அந்த டவுட் இருக்குடா. சுந்தரத்தை பிடிக்காதவா தான் யாரோ அந்த காரியத்தை செஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக அப்படிலாம் எதுவும் இருக்காதுப்பா. கண்ணனுக்கு வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. வீட்டில் காண்டாக்ட் பண்ணி சொல்ல முடியாத சூழ்நிலை.
இல்ல ராஜா, என்னவோ தப்பு நடந்திருக்கு. சம்மந்தியை பிடிக்காதவா தான் இந்த காரியத்தை பண்ணிருக்கணும்.
என்னப்பா நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா ராஜா, சம்மந்தியை பழி வாங்குறதுக்கு சில பேர் துடிச்சுன்னு இருக்கா. உனக்கே தெரியுமே, செய்யாத தப்புக்காக உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சா இப்போ கண்ணன்.
அப்பா, நாமளா எந்த முடிவுக்கு வர வேண்டாம். எனக்கு நடந்தது கூட ஒரு யதார்த்தமான விஷயம்தான். என்னுடைய கவனக்குறைவு, அப்புறம் அனுபவம் இல்லாததுனால நடந்துச்சு. கண்ணன் காணாம போனது அப்படி இல்லப்பா, வேற ஏதோ ஒரு பிரச்சனைனால சொல்லல.
அது எப்படின்னா, கண்ணன்னா அம்மாவை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க மாட்டாரு. அவரு போய் சொல்லாம கொள்ளாம போயிருக்காருன்னா இல்ல, என்னால நம்ப முடியல. அவருக்கு யாராலையோ ஏதோ ஆபத்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ ஏன் இப்போ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற? அவர் கண்டிப்பா திரும்பி வருவாரு, தைரியமா இரு.
என்ன விடுங்கோனா நான் இருந்துடுவேன். ஆனா கொஞ்சம் அம்மாவை பத்தி யோசிச்சு பாருங்கோ, அவ மனசு எவ்வளவு வேதனைப்படும்.
நீ ஒன்றும் பயப்படாத கோதை, கண்ணன் கூடி சீக்கிரம் வீட்டுக்கு வருவாரு, புரிஞ்சுதா? எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ருக்கு, பகவான் ஒருத்தன் இருக்கான், நீ எதுக்கும் கவலைப்படாத. நாம யாருக்கும் ஒரு பாவமும் பண்ணலடி. இருந்தாலும் நமக்கு இவ்வளவு சோதனை வரப்படாது. நீ மனசு கலங்கி இருக்கத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. தைரியமா இரு.
எப்படிமா இருக்கிறது? கண்ணனுக்கு என்னாச்சோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சுட்டு இருக்க. இந்த நிலைமையில என்னால பகவானை கூட நினைக்க முடியலம்மா. சொல்ல போனா பகவான் மேலேயே கோவம் கோவமா வருது.
அப்படியெல்லாம் சொல்லாதடி, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்.
ஆமா, விதிதாமா, எல்லாம் என் தலை விதி. இல்லனா அந்த ஏமாத்துக்காரனை போய் மாப்பிள மாப்பிளன்னு அப்பாவே சுத்தின்னு இருப்பாரா? இந்த எல்லா பிரச்சனைக்கும் அந்த கடங்காரன் தானே காரணம்.
கண்ணனுக்கு ஒண்ணு ஆகாது, கவலைப்படாத.
இல்லம்மா, கண்ணன் ரொம்ப நல்லவர். ஆனா யாருமே அவரை சரியா புரிஞ்சுக்கல. அவரோட இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்.
ருக்கு, அழாதடி,
அந்த அரவிந்த் நல்லவன் நம்பி எத்தனையோ தடவை அவனுக்காக கண்ணங்கிட்ட அவன் ரொம்ப நல்லவன், என் ஃப்ரெண்டுன்னு சண்டையெல்லாம் போட்டிருந்திருக்க. இப்ப கூட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கண்ணன் தடையா இருப்பாரோன்னு நினைச்சுதான் அந்த கடங்காரன் அவரை ஏதோ பண்ணிருந்திருக்கணும்.
அழாத, அழாத ருக்கு,
ஆனா ஒண்ணு மட்டுமா, கண்ணனுக்கு மட்டும் ஏதாவது நடந்திருந்தது நான் அவனை சும்மாவே விட மாட்டேன்.
அழாதம்மா.
ஹலோ தாத்து, அவர் கிடைச்சிட்டாரா?
ருக்கு கண்டிப்பா கிடைச்சிருவாம்மா. இப்ப கூட கண்ண விஷயமா பேசுறதுக்காக நானும் கோதையோட ஆத்துக்காரரும் இன்ஸ்பெக்டர் பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேலா? அவ என்ன சொன்னா தாத்து?
என்னவோ அவர் விஐபி பந்தோபஸ்துக்காக போயிருக்காராம். நாளை கார்த்தால வர சொல்லியிருக்கா.
காத்தால என்ன நடக்க போறதுன்னு தெரியும்ல?
தெரியுமா, உன்னோட கல்யாணம்
அது நடக்கணுன்றதுக்காக தான் அந்த கடங்காரன் அவரை எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கான். தாத்து, அவனை மட்டும் போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா போதும், கண்ணன் எங்க இருக்காருன்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆதாரம் இல்லாம நாம எப்படிமா அரவிந்த் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? அப்படியே கொடுத்தோன்னு வச்சுக்கோ, உன் அப்பன் கடங்கார இருக்கானே, அவன் அங்கிருந்து வந்து நம்ம ஆத்து பகையெல்லாம் சொல்லி விஷயத்தையே குழப்பிடுவானேம்மா.
அப்போ இதுக்கு முடிவு என்ன தாத்து?
நீ கார்த்தால கல்யாணத்துக்கு கிளம்பிப்போ, எந்த பிரச்சனையும் பண்ணாத. அதுக்குள்ள நான் ஒரு நல்ல ஐடியாவோட அங்க வந்து சேர்ந்து விடுறேன்.
அந்த அரவிந்த் மட்டும் என் கழுத்துல தாலி கட்டக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்தது அவன் 3 முடிச்சு போடுறதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் தாத்து.
நான் தான் அங்க வந்துடுறேன்னு சொல்றேன் இல்லையோ. Be positive and be bold. கவலைப்படாத, நான் காலையில வந்துடுவேன். ஓகே செல்லம், நான் போனை வச்சுட்டுமா? குட்.
அண்ணா அண்ணா எழுந்துருங்க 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 எழுந்துருங்க. ஐயா
காலங்காலையிலேருந்து என்னப்பா பண்ணுறது? விடுப்பா, தூக்கம் வருது.
காஃபி போடுங்க, என் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணும், எழுந்துருங்க.
இவ்வளோ சீக்கிரமாக எழுப்பி காஃபி போட சொல்கிறேன், நியாயமாகுதா உனக்கு?
கல்யாணம்ண்ணே அண்ணா.
கண்ணாலம்மா.
அதான் ராத்திரியில் மப்பில் எல்லாத்தையும் கேட்க வேண்டியது, காலையில் மறந்துட வேண்டியது. எனக்கு கல்யாணம் கோயிலில் எனக்கு ருக்குக்கும்.
ஐயோ ஆமாப்பா, இல்லை மறந்தே போட்டேன்ப்பா. ச்சே,
ருக்கு வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க, 10 நிமிஷத்தில் நாம அங்கே இருக்கணும், கிளம்புங்க.
இது நான் ஒன்று சொன்னால் நீ கோச்சிக்க மாட்டியா?
என்ன
கண்ணுக்கு எதிர்க்க ஒரு பொண்ணுடைய ஆசை கனவு எல்லாம் அப்பிட்டாக போகுது. இதை பார்த்து இந்த பாவத்துக்கு நானும் உடந்தையா இருந்து அர்ச்சத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுமா? ஒன்று சொல்கிறேன், நீ போய் கண்ணாலம் பண்ணு வந்துரு, நான் இங்கேயே இருந்து சாமி கும்பிட்டு உனக்காக வேண்டிக்கிறேன்.
கிராமத்துலலாம் நல்ல காரியத்துக்கு முன்னாடி காவு கொடுப்பாங்க, அதை நகரத்துக்கு கொண்டு வந்துடாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை கொலை செய்ய வைக்காதீங்க.
<laughs> சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னா உனக்கு இவ்வளோ கோவம் வருது. நீ முதல் முதல்ல ருக்கோ லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது நான் என்ன தெரியுமா ஆசைப்பட்டேன்? நீ ருக்கு பக்கத்தில் அப்படியே மாலை போட்டுன்னு மாப்பிள்ளையா நிற்கணும், உனக்கு பக்கத்தில் நான் மாப்பிள்ளை தோலை நிற்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன் நானே. இவ்வளோ நாள் பழகி கூட நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேன் நீ.
உங்களை நல்லா புரிஞ்சிட்டு இருக்கேன், அதை நல்லா சொல்கிறேன், போங்க சீக்கிரம்.
இப்போ என்ன காப்பி போடணும் அவள் தானே?
காஃபி போடணும், ட்ரெஸ் அயன் பண்ணணும்,
ட்ரெஸ்னா இது வேஷ்டியா பேண்ட்டா?
வேஷ்டி பனியனும் அயன் பண்ணோம்.
வேஷ்டி தானே, வந்துட்டா போச்சு, இடுப்புலேயே நிற்காது இது.
இதோ பாருடி, நீ அடம் பிடிச்சி எந்த பிரயோஜனமும் இல்ல. முதல்ல கிளம்புற வழிய பாரு.
இங்க பாரு ருக்கு, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
என்ன ஹேமா?
பாருங்க ஆண்டி, கிளம்பவே மாட்டேங்கிறா.
சரி நீ போ.
ம்.
ருக்கு, கிளம்பு.
என்னால முடியாதுமா. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இங்கிருந்து வரமாட்டேன். போய் அப்பா கிட்ட சொல்லு.
இங்க பாருடி, நீ இப்பவே அடம் பிடிச்சன்னா காரியம் கெட்டு போயிடும். நீ மட்டும் அங்க வரலன்னா உங்க அப்பா அரவிந்த கூப்பிட்டு இங்கே தாலி கட்ட சொல்லிடுவார். நான் சொல்றதை கேளுடி, வா போலாம்.
அம்மா, நான் உன் பொண்ணுமா. எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை அப்பா கூட சேர்ந்து நீயே நடத்தி வச்சிருவ போல இருக்க.
நான் தனியாளா இருந்து என்னடி செய்வேன்? அதான் தாத்தா கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காருல்ல.
சொல்லிருக்காருமா. இருந்தாலும் எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
ஏண்டி பயப்படுற? அப்படியே தாத்தா வரலனாலும் நான் இருக்கேன்ல.
ஆமா, இங்கே நீ பயப்படுற, அங்க கோவில்ல வந்து தனியால உன்னால என்ன பண்ண முடியும்?
என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? எனக்கு உன் மேல பாசம் இல்லைன்னு நினைக்கிறியா? இல்ல உனக்காக எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா?
அம்மா, அப்பாவை பார்த்தாலே உனக்கு பயம். அப்படி இருக்கும்போது உன்னை நம்பி நான் எப்படிம்மா கோயில் வரைக்கும் வர முடியும்? இது சாதாரண விஷயம் இல்லம்மா, என் வாழ்க்கை பிரச்சனை.
ருக்கு, உன்னோட சந்தோஷம் தாண்டி எனக்கு முக்கியம். என்னால இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியுன்ற நம்பிக்கை இருக்குடி. கோவில்ல கத்தி கலாட்டா பண்ணுவேன், கூட்டம் கூடிடும். என் பொண்ணுக்கு கட்டாயம் கல்யாணம் பண்றான்னு கத்தி கூப்பாடு போடுவேன். உங்க அப்பாவால ஒன்னும் பண்ண முடியாது. நீ சுந்தரண்ணா வீட்டுக்கு அப்படியே போயிடலாம்.